வணக்கம். அக்பர்கிட்ட ஒருத்தர் சவால் விட்டார். என் வேலைக்காரன் நல்லா சாப்பிடுவான், அவனை ஒரு மாசம் வச்சிருந்து நிறைய நல்ல சாப்பாடு கொடுங்க. அவன் ஆனா வேலையோ உடற்பயிற்சியோ செய்யக்கூடாது, ஆனா ஒரு கிலோ எடை கூட கூடக்கூடாது. அக்பர் யோசிச்சார். பீர்பாலை பார்த்தார். பீர்பால் அரசர் சார்பாக அந்த சவாலை ஏற்றார். நல்லா மூணு வேளையை நல்லா சாப்பாடு கொடுத்தாங்க. மாச கடைசியில பார்த்தா எடை அப்படியே இருந்துச்சு. அக்பருக்கு ஆச்சரியம். பீர்பால் சொன்னா, அவனுடைய இரவு படுக்கைய சிங்க கூண்டுக்கு பக்கத்துல வச்சுட்டேன், கூண்டின் கதவு சரியா இல்லைன்னு சொல்லிட்டேன், அச்சம் காரணமா பயம் காரணமா அவனோட உடம்புல சத்தே ஒட்டல. பயம் ஒரு பெரிய நோய். நிறைய பேர்களுக்கு நோய் வர காரணமே தங்களுக்கு அது வந்து விடுமோ இது வந்து விடுமோ என்ற பயம்தான். அச்சமின்மையே ஆரோக்கியம். ஒருத்தர் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இப்போது இருந்தான். சரிதான், சிங்கத்துடன் வாழ்க்கை நடத்துறாரு போல. நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.